பிரபஞ்ச பேராற்றல் துணை. பிறவி பெரும்பிணி அகற்றும் அருமருந்தாம் ஆன்ம ஞானத்தை பாகுபாடின்றி அனைவருக்கும் நல்குவதே செயற்கரிய பெரும்பணியாம் என்ற தாரக மந்திரத்தின்படி நம் குருவருள் ஆன்மீக மையம் அனுதினமும் செயல்பட்டு வருகிறது. இன்று 4ஆம் வருடமாக நம் குழுவில் வரும் தமிழ் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக சிறு குழந்தைகளுக்கான மாறுவேட போட்டிகள், பாட்டு போட்டிகள் நடைபெற உள்ளது. போட்டியில் கலந்து கொள்ள வந்துள்ள அனைவரையும் குருவருள் ஆன்மீக மையம் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
உருவாய் உருவாய் அழகாய் உளதாய் உளதாய் மதுவாய் மனதாய் மணியாய் ஒளியாய் உறுதியாய் கருவாய் உறுதியாய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருவாய் குகனே.
உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உயிராய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வெற்றிவேல் முருகனிற்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி.
மயிலேறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடையான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூடரை வளைத்த முகம் ஒன்று, வள்ளியை மணப்புகண்ட வந்த முகம் ஒன்று, ஆறுமுகம் மானபொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் மணந்த பெருமாளே. உருவாய் வருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மயிலாய் உயிராய் கருவாய் வரியாய் கதியாய் விதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
விதியாய்
வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை, குறையுண்டு குயவில்லை மனமே. கந்தனுண்டு கவையலியை மனமே. நீலகண்டன் நெற்று கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நீலகண்டன் நெற்று கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நிருக துலத்தை வலித்த நிர்மலன் முருகன், நீர்மகள தையளித்த நிர்மலன். ஓயாது ஒளியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயகதிதான் தந்திடுவான் பாருமே. முருகன் உயகதிதான் தந்திடுவான் பாருமே. வில்லுக்கு துணை தெருமென் மலர் பாதங்கள், மெய்மை கொன்ற மொழிக்கு துணை முருகா என்னும் நாமங்கள். முன்பு செய்த பழிக்கு துணை அவன் என் பன்னிரும் பயந்ததனி வலிக்கு துணை வடிவேலும் செங்கோடனும் மயூரனுமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.
சின்ன சின்ன உங்கையா
கொஞ்சி கொஞ்சி
குஞ்சி தமிழ்
பாடு பாடு. அந்த பக்கம் செல்ல பாரு.
பாடு பாடு.
பாடுங்க. சொல்லு. அங்க பாரு, போன் பாரு. உன் பேர் சொல்லு. யாரு சொல்லு. இங்க செல்ல பாருங்க சாமி. நன்றி சொல்லு.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம்.
சொல்லு சொல்லு, தெரிஞ்சதை சொல்லு.
அச்சமில்லை அச்சம் அச்சமில்லை.
நன்றி சொல்லு.
நன்றி.
வணக்கம், என் பேரு ரிதோஷ்னி. நான் வந்து என்னோட நம்பர் வந்து 118. நானு அவ்வை பாட்டி பேசுறேன். இப்ப நான் வந்து உங்களுக்கு எல்லாரும் ஒரு பாட்டு சொல்லி தர போறேன். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம்.
நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சுதா? நான் இன்னொரு வாட்டி சொல்றேன். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நா பழக்கம், வாய்த்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம். Thank you.
நல்லா.
நாளைக்கு நானு ஆத்திச்சூடி சொல்லி தர போறேன். அப்புறமா இதையும் கேட்ப, நல்லா படிச்சுட்டு வரணும். Thank you.
செடியை போடு. இங்க வை. செடி வை, இங்க வை, இங்க வச்சிரு செடியை.
நீனும் ஒரு போட்டு மேக்கப் பண்ணிட்டு வா.
வை.
எது? ஆ போடு.
வை.
இங்க வை, இங்க வை, இங்க வை. புடிச்சுக்கோ. வாங்க, எல்லா காய்கறியும் இருக்கு, வந்து வாங்கிட்டு போங்க. உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், வெண்டைக்காய், தேங்காய், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே இருக்கு. கேரட் கண்ணுக்கு நல்லது, பீட்ரூட் ரத்தம் ஓடும், வெண்டைக்காய் மூளைக்கு நல்லது, பாவக்காய் வயித்தை சுத்தம் பண்ணும். வாங்கம்மா வாங்க, எல்லா காய்கறியும் வாங்கிட்டு போங்க.
முட்டைக்கோஸ் இருக்கு.
முட்டைக்கோஸ் இருக்கு, காலிஃப்ளவர் இருக்கு, எலுமிச்சம்பழம் இருக்கு, தக்காளி இருக்கு.
போதும்.
எல்லாமே சாப்பிட்டு ஆரோக்கியமா இருங்க. வாங்கம்மா வாங்க. பீஸா, பர்கர் எல்லாத்தையும் சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி பழங்கள் காய்கறிகள் சாப்பிட்டு ஆரோக்கியமா இருங்க.
விலை ரொம்ப கம்மி, ஃப்ரெஷ்ஷான பழங்கள். டாக்டர் கிட்ட போகவே வேண்டியதில்லை. வாங்கம்மா வாங்க, எல்லா காய்கறியும் வாங்கிட்டு போங்க. நன்றி.
நான் LKG படிக்கிறேன். என் பதிவு எண் 102.
நான் முருகன் பாடல் பாட வந்துள்ளேன்.
நான் முருகன் பாட பாட வந்துள்ளேன். வேல் வேல் வடிவு வேதாந்த வடிவு, வேல் வேல் வடிவு வேதாந்த வடிவு, நாராண்ட முடிவு நான் மடைகள் போட்டுமே கட்டி அவள் தந்த.
விவேகானந்தன். நான் உங்களுக்கு ஒரு பொன்மொழி சொல்கின்றேன். கடினமாக உழை, உன் லட்சியத்தில் வெற்றி அடைவாய். நன்றி.
நன்றி, நன்றிகள். குருவருள் ஆன்மீக மையம் சார்பாக இசை சிவப்பிரியன் அவர்களுக்கு நன்றிகள். நன்றிகள்மா.
நன்றி. பாரதியார். அச்சமில்லை அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானம் என்று வீழுகின்ற போதே அச்சமில்லை அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. Thank you.
பாருமா, இங்க பாரு, இங்க பாருமா.
இங்க பாரு.
மாவட்டியா
ஆ.
அண்ணா அது அம்மா வெயிட்டுங்க வெயிட்டுங்க வெயிட்டுங்கம்மா.
முருகனுக்கு அரோகரா சொல்லு.
வெயிட்டு.
நாட்டுக்கு.
விவசாயி நான் செய்த கருவேப்பிள்ளை சொல்றான்.
நான் செய்யும் கருவேப்பிள்ளை.
விட்டு விட்டு விட்டு.
விவசாயம் பண்ணுகிறேன்.
நான் விவசாயம் பண்ணுகிறேன்.
பண்ணுகிறேன். விளைஞ்சால் உங்களுக்கு தருகிறேன்,
கையில வச்சு.
விளைஞ்சால் நான் உங்களுக்கு அமுச்சு விடுறேன்.
விடுகிறேன்.
நன்றி.